இந்த மண்ணிலிருந்துதான் அனிதா என்கிற ஒரு பெண்மணி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றும் மருத்துவம் படிக்க முடியாமல் உடலை உயிரை மாய்த்து கொண்ட மண் இந்த மண். அப்படியான அனிதா பிறந்த இந்த மண்ணிலே இருளி என்கிற இந்த நாவலில் அனிதா என்கிற ஒரு ஒரு கேரக்டர், ஒரு கதாபாத்திரம் டெல்லி வரையில் சென்று ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தில் படித்து ஆசிரியராக அவர் இருக்கிறார். இந்த மண்ணில் இருந்த அனிதா டெல்லி போய் போராடி தோற்று போனார். இருளி நாவலில் வரக்கூடிய அனிதா டெல்லி போய் படித்து ஆசிரியராக பணியாக காட்டியிருக்கிறார். என்னுடைய அண்ணன் அன்பிற்கினிய ஆவணப்பட இயக்குனர் எழுத்தாளர் சாரோன் அவர்கள். நண்பர்களே, எனக்கு முன்பு பேசிய தோழர் இந்த நாவலினுடைய ஆணிவேரை மிக துல்லியமாக பிடித்து பேசினார். கூறியது கூறலிலிருந்து விடுபட்டு நான் இந்த நாவலை அணுக வேண்டும். இந்த நாவல் மலம் அள்ளக்கூடிய தொழிலாளர்களை பற்றிய பொருண்மை கொண்ட ஒரு நாவல். ராமச்சந்திரா குடி என்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு ஏழு குடும்பம் இந்த தொழிலை செய்கிறது. அவர்கள் அந்த தொழிலை செய்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய வேதனையைத்தான் நிறைய இடங்களில் நிறைய அத்தியாயங்களில் அண்ணன் பேசுகிறார். இப்போ ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவங்க சொல்லுவாங்க, நிறைய இடங்கள்ல சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? பெண்கள் மட்டும் படித்தால் போதும், ஆண்கள் படிக்க கூடாது என்று நிறைய முறை சொல்லியிருக்கிறார்கள், பத்திரிகைகள் எழுதியிருக்கிறார்கள். பார்ப்பனிய சமூகத்தை சார்ந்த சிந்தனையாளர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடியவர்கள் பெண்கள் படித்தால் போதும், ஆண்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், எழுதி கொண்டே இருப்பார்கள். அதை மிக துல்லியமாக அந்த என்ன அரசியல், அதற்குள் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை இருளி நாவல் மிக துல்லியமாக காட்டும். ஆண் படிக்கவே கூடாது, பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகலாம். பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனால் குறுகிய காலத்தில் குடும்பத்தை சார்ந்தவங்களே பெண்கள் படிப்பை நிறுத்திடுவாங்க. பெற்றோரே உறவினர்களே பெண்களை படிக்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. இப்படி இந்த நாவல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய அனிதா என்கிற ஒரு பெண்மணி, ஒரு குழந்தை பேச்சு போட்டியில் மிகப்பெரிய அளவில் பேசி நந்தினி என்கிற டீச்சர் தான் வழி நடத்துகிறாங்க.
அனிதா என்கிற ஒரு மாணவியை நந்தினி என்கிற டீச்சர் வழி நடத்துறாங்க. அந்த வழிகாட்டுதல் கூட ரகசியமாக தான் நடக்குது, வெளிப்படையாக நடந்துக்கல. நடந்தால் பிற ஆசிரியர்கள் ஜாதியத்தின் அடிப்படையில் புறக்கணித்து விடுவார்கள் என்று கருதி ரகசியமாகவே பயிற்சி கொடுத்து நந்தினி என்கிற ஆசிரியை அனிதா என்கிற மாணவியை உருவாக்குகிறார். அவங்க பேச்சு போட்டியில பேசி பெரிய பரிசு வாங்குறாங்க. அந்த பரிசு வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகின்ற பொழுது வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகின்ற பொழுது சாமியை வைத்து ஒரு குதிரை வண்டி, சாமியை வைத்து ஊர்வலம் வரக்கூடிய ஒரு குதிரை வண்டி, அந்த குதிரை வண்டிக்காரரு இந்த மூன்று குழந்தைகள் அனிதாவோடு சேர்த்து மூன்று குழந்தைகளை அந்த வண்டியில ஏத்திக்குவார். ஏத்திக்கிட்டு போகும்போது தாயும் பாரு சாமியும் பாரு என்றெல்லாம் சொல்லி ஏத்திக்கிட்டு போனவர், நீங்க எந்த தெருவை சார்ந்தவர்கள் என்று கேட்ட பொழுது அந்த குழந்தைங்க ஓன்னு அழுவோம். அந்த அந்த சாமி தெருவா, இந்த பெருமாள் கோவில் தெருவா, அந்த தெருவா, எந்த தெருவு, யார் வீட்டு பிள்ளைகள்னா அவர் கேட்பார். முள்ளுக்காடு தாத்தா என்று சொல்லும் பொழுது அவ்வளவு கோபம் வந்து குழந்தைகளை இறக்கிவிட்டு குதிரையை அவிழ்த்து விட்டு குதிரை வண்டியை தலைக்கீழாக தூக்கி குடை சாய்த்து விடுவார். இது புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்வில் நடந்த நிகழ்வு. அவர் அதே போன்று வண்டியில் செல்லுகின்ற பொழுது யார் பற்றி யாருடைய குழந்தை என்று தெரிந்தவுடனே அந்த மாட்டு வண்டிக்காரர் அதையே செய்வார். அப்படி குடை சாய்த்த பின்புதான் புரட்சியாளர் அம்பேத்கர் கல்வியில் மிகப்பெரிய ஆளுமையாக வந்திருக்கிறார். அதே போன்று இருளில் நாவலில் குடை சாய்த்த பின்பு டெல்லி வரையில் சென்று படித்த ஒரு பெண்மணியாக நம்மளுடைய அனிதா வருகிறார். நிறைய இந்த சிந்தனை இருளி நாவலில் தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிந்தனைகளும் அப்படி பரவி கிடக்கின்றன. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார், அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளியான ஒரு நூல். அந்த நூலில் சொல்லுவார், மலம் அள்ளுவது இந்து சமூகத்தின் அவமானம் என்று சொல்லுவார். இந்து சமூகத்தினுடைய அவமானம். இங்க என்ன பார்க்கறாங்க? மலம் அள்ளுபவர்களை கீழானவர்களாக, மலம் அள்ளுபவர்களை மிக மோசமான மனிதர்களாக பார்க்கிறார்கள். ஆனால் இதை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகம் எது? இதை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ரிலிஜன் எது? அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்டில் அம்பேத்கர் பேசுவார். இந்து சமூகம் வைத்திருக்கிறது, இந்து மதம் வைத்திருக்கிறது. இவர்களை இழிவானவர்கள் என்று சொன்னால் இந்து மதம் இழிவானது, இவர்களை மோசமானவர்கள் என்று சொன்னால் இந்து சமூகம் மோசமானது என்று சொல்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். இவர்கள் தேசத்தின் அவமானம். தூய்மை பணியாளர்கள் அல்லது மலம் அள்ளக்கூடியவர்கள் தேசத்தின் அவமானம் என்றால் உள்ளபடியே அவமானம் தேசத்திற்கு எது என்றால் இந்து சமூகம்தான் தேசத்தின் அவமானம் என்று சொல்லுவார். இப்படித்தான் இந்த நாவல் முழுவதுமே, அவருடைய இந்த செய்திகள் முழுவதுமே இப்படித்தான் செல்கிறது. ஒரு இடத்துல ரொம்ப துல்லியமா சொல்லுவாரு, மனுநீதி மனுநீதி எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. மனுநீதி என்ன சொல்லுது? கருவறைக்குள்ள பார்ப்பான் போகலாம், மீதி பேர் போகக்கூடாது என்று மனுநீதி சொல்கிறது. ரொம்ப அழகா நாவல்ல சொல்லுவாரு. நாங்க கக்கூஸ் ரூம்ல போறோம், மனுநீதி எப்படி கருவறைக்குள்ள அவங்க போறாங்களோ இது எங்களுக்கு கஸ் கக்கூசே ஒரு கருவறையாக மாறிவிட்டதுன்னு சொல்லுவார். கக்கூசே ஒரு கருவறையாக மாறிவிட்டது என்று ஒரு இடத்துல சொல்றார். இதுதான் மனுநீதி எங்களுக்கு வகுத்திருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே வருகிறார். இப்படி ஒரு இடத்துல சொல்லுகின்ற பொழுது அதில் பயன்படுத்தக்கூடிய உவமைகள்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு அழகான உவமையா இருக்கும். சங்க இலக்கியத்தில் சொல்லப்படக்கூடிய உவமைகளும் சங்க இலக்கியத்தில் இல்லாத உவமைகளும் கூட இந்த இருளி நாவலில் இருக்கின்றன. நம்ம ஊரில் கிராமங்களில் கோழி குண்டு அடிச்சிருப்போம், கோழி குண்டு விளையாண்டுருப்போம், பேந்தா விளையாண்டுருப்போம். ஒரு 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 கோழி குண்டால் அடித்தோம்னா இன்னும் பிற கோழி குண்டுகள் எல்லாம் செதறி ஓடும். அப்படி இங்கே பன்னி மேய்க்கும் பொழுது பன்னி மேய்க்கும் பொழுது அந்த பார்த்தீங்கன்னா கல்லெடுத்து அடிக்கும் பொழுது அந்த பன்னியை கல்லெடுத்து அடிக்கும் பொழுது எல்லா பன்றியும் செதறி ஓடும். அது எப்படி செதறி ஓடுதுன்னா, இந்த கோழி குண்டு எப்படி பேந்தா விளையாடும் போது அடித்தால் செதறி ஓடுமோ அது போன்று பன்னி குட்டிகள் செதறி ஓடியதுன்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பார். இன்னொரு இடத்துல சொல்லுவார், ஈ நாங்கள் அள்ள மாட்டோம்னு சொல்லிடுவாங்க தொழிலாளர்கள். நாங்கள் ஏழு குடும்பத்தை சார்ந்தவர்களும் இனி நாங்கள் மலத்தை அள்ள மாட்டோம் உறுதியாக நின்றுவாங்க. அஞ்சு நாள் ஆச்சு அல்லல, துர்நாற்றம் வீசுது, ஈ மொய்க்க ஆரம்பிச்சிடுச்சு, உள்ள இருக்கிற ஈ வீட்டு உள்ள வர ஆரம்பிச்சிடுச்சு. வீட்டு உள்ள வருகின்ற பொழுது அதில் உட்காந்து உட்காந்து அந்த அடிப்படையிலேயே அந்த இதுலேயே உள்ளேயே வந்துடுது. சில ஈய மருந்து வச்சு அடிக்கிறாங்க, செத்து போயிடுது. அதை எப்படி சொல்றாருன்னா, பப்பாளி பழ விதைகளை போல ஈக்கள் செத்து கிடக்கின்றன. செத்து கிடக்கக்கூடிய ஈக்களை உயிரோடு இருக்கக்கூடிய ஈக்கள் என்ன செய்ததோ தெரியவில்லை, மேலே உட்கார்ந்து அதனையும் உயிராக மாற்றிவிட்டது அப்படின்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பார். இப்படி உவமைகள். ஒரு இடத்துல ஒரு கனவுன்னு ஒரு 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 கதையை சொல்லியிருப்பார். பச்சை குருவி, அந்த தோழர் சொன்னாங்க பாருங்க, இந்த பாண்ட்ஸ் பவுடர், அதில் பச்சை குருவி இருக்கும். அந்த பச்சை குருவியை பற்றி அனிதா ஒரு கனவு காண்றாங்க. அந்த பச்சை குருவி பறக்குது, இவங்க வீட்டில் இடம் இல்லை, அனிதா வீட்டில் இடம் இல்லை, அனிதா வீட்டில் இடம் இல்லாதாலே பறந்து போகுது. அந்த குருவி பின்னாடியே நாங்களும் பறந்து போனோம், நாங்களும் பறந்து போனோம். போய் அந்த ஊர் தெருவில் இருக்கக்கூடிய மரத்தில் உட்கார்ந்தோம். அது வரைக்கும் இந்த ஏழு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த மரத்தினுடைய கிளை உச்சியை தான் பார்த்திருப்பார்கள், அடிமரத்தை பார்த்ததில்லைன்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பாரு. இப்போ இந்த குருவி போய் மேலே உட்காருது. இப்போ அனிதாவும் குருவியா கற்பனை செஞ்சுக்கிட்டு போகும் பொழுது அங்கேயும் அனிதா விரட்டப்படுவார். கனவுலேயே, கனவு கூட விரட்டப்படாமல் இருக்கக்கூடிய கனவாக இல்லை. இப்படித்தான் இவர்களுடைய வாழ்வு இருக்கிறது என்று அவர் பதிவு செய்கிறார். இன்னும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா, இன்னும் சில இடத்துல அந்த பன்னியை இறக்குமதி செய்கிறாங்க, பன்னியை இறக்குமதி செய்கிறாங்க. அந்த கிராமத்தில் நாங்கள் மலமல்லவே முடியாதுன்னு சொன்னப்போ பார்ப்பனியம் எவ்வளோ நுட்பமாக பேசுது அப்படின்னா, நீங்கள் இன்னையிலேருந்து பன்னியை வாங்கிக்கிங்க, பன்னியை வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு வீடு தரோம், பட்டா தரோம், உங்கள் சம்பளத்தை உயர்த்தி தரோம் என்றெல்லாம் இந்த இந்த மாதிரியான வார்த்தைகளை போட்டு அவர்களை மயக்குகிறது. இது போன்ற வார்த்தைகளை போட்டுதான் அவர்களை மயக்குகிறது. இப்படி வார்த்தைகளை பேசி பேசி அவர்களை மயக்கி வைத்து விடுகிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழலில் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த பெருமாள் அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டான்னு சொல்லி ஆசிரியர்கள் ஒரு பக்கம், இதில் என்னன்னா ஆசிரியர்களும் கயிறு கட்டியிருப்பாங்க. நாங்கள் இந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த இருளி நாவலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், நிறைய இடங்கள்ல கட்டியிருக்கிறாங்க. ஆசிரியர்களும் பார்த்தீங்கன்னா இந்த நாவலில் கயிறு கட்டியிருக்கிறாங்க. அப்போ மாணவர்களுக்கு தெரிய வருது, இவர் நமக்கான ஆசிரியர், இந்த சமூகத்தை சேர்ந்த ஆசிரியர் என்றெல்லாம் இவர் இதன் மூலமாக அடையாளம் வைத்துக்கொண்டு அந்த பெருமாள் என்கிற பையனை போட்டு அடித்து துன்புறுத்துகிறார்கள், அடித்து துன்புறுத்துகிறார்கள். அவன் என்ன ஆனான்னு பார்த்தீங்கன்னா அதோடு அவன் பள்ளிக்கூடத்தை விட்டே நின்னுறான். இப்படி தானாகவே படிக்க முடியாத அளவிற்கான வேலைகளை இருளி நாவலில் பார்ப்பனிய சிந்தனையோடு இந்த சிந்தனையை புகுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதை அடித்து உடைத்து மேலே வரக்கூடிய ஒரு பெண்ணாகத்தான் அனிதா இருக்கிறார். அனிதா அந்த அடிப்படையில் தான் அவர் வருகிறார். இதில் ஒரு கோயில் பூசாரி சாமி ஆடுறார். கோயில் பூசாரி சாமி ஆடுறாரு. எப்படி ஆடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேச்சு போட்டியில் ஒரு பேச்சு போட்டியில் அனிதா நந்தினி டீச்சருடைய பயிற்சி எடுத்துக்கொண்டு நல்லா பேசி அவங்க முதல் பரிசு வாங்க போகிறதுக்கு முன்னாடி ஹெட்மாஸ்டர் நடுவரை கூப்பிட்டு பேசுகிறாரு. அனிதா நல்லா பேசிட்டாங்க, ரொம்ப நல்லா பேசிட்டாங்க, முதல் பரிசு அனிதாவுக்கு தான் தரப்போகிறாங்க. இப்போ ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு யாரை பேசுகிறாங்கன்னா அந்த நடுவர், நடுவர் பேர் ஆலிஸ் மேடம், ரொம்ப பிடித்தமான ஒரு கதாபாத்திரம் ஆலிஸ் மேடம். அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. இந்த கப்பு வைக்கிறதுக்கு அவங்களுக்கு வீடே கிடையாது மேடம், இந்த கப்பை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இங்கே மற்ற குழந்தைங்கள்லாம் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில் போயிடுவாங்க என்று என்னென்னலாம் சொல்ல முடியாதோ அறிவுக்கு ஒவ்வாத கற்பனை கதைகளை அந்த ஹெட்மாஸ்டரும் இன்னும் சில ஆசிரியர்களும் நடுவரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது ஆலிஸ் மேடம் உறுதியாக நிற்கிறாங்க. ரெண்டாவது பரிசு மூணாவது பரிசுக்கே இரு அங்கே இருக்கிறவங்க தகுதியானவங்க கிடையாது, ஆனால் முதல் பரிசுக்கு முழுமையான தகுதி படைத்தது யார் என்றால் அனிதாதான் என்று சொல்லி அந்த பரிசினை கொடுக்குறாங்க. அந்த பரிசை வாங்கிட்டு போகும்போது தான் குதிரை வண்டியில் ஏறி துன்புறுத்துறாங்க. இப்போ ஊரில் போய் அனிதாவை கட்டி வச்சிடுறாங்க. அனிதாவை கட்டி வச்சிடுறாங்க. அந்த கூட போன குழந்தைகளையும் சேர்த்து பூவரச மரத்தில் கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சுட்டு அடிக்கிறது துன்புறுத்த தாண்டி கோயில் பூசாரி ஒருத்தன் சாமி ஆடுறான். இந்த ஊரு பெரிய அளவில் அழிய போகுது, மழை வராமல் இருக்க போகுது, இதெல்லாம் சாமி குத்தமாயிடுச்சு, இதை சரி பண்ணணும்னு அவன் சாமி ஆடுறான், என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு ஊர்க்காரவங்க கேட்குறாங்க. இதுக்கிடையில எங்கள் மகளை விட்டுருங்கன்னு சொல்லி அவங்க மூணு குழந்தைகளுடைய அப்பாவும் அம்மாவும் எல்லார் காலிலையும் போய் விழுறாங்க. அதெல்லாம் அங்கே கண்டுபட கண்டுக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த பெண்களை நிர்வாணப்படுத்த வேண்டும் என்று அந்த கோயில் பூசாரி சொல்லுகிறான். கோயில் பூசாரி சொல்லுகிறான், நிர்வாணப்படுத்துறாங்க. அதே போல நிர்வாணப்படுத்தி தன்னுடைய அப்பா தான் போட்டிருக்கக்கூடிய உடையெல்லாம் போட்டு மறைச்சாலும் கூட கோயில் பூசாரி நிர்வாணப்படுத்துகிறான். ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்பே நன்றாக எனக்கு நினைவிருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு கடைசியில் ஐஐடியில் படிக்கக்கூடிய ஒரு பெண்மணி, புதுக்கோட்டையை சார்ந்த தோழர் ஜெயராமனு ஒரு எழுத்தாளர், டாக்டர் அவர் அவர் எழுதியிருப்பார், ஐஐடி படிக்கக்கூடிய பெண்மணி எல்லா மாணவிகளும் பயன்படுத்தக்கூடிய கக்கூசுக்கு போகும்பொழுது நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்ற அந்த மாணவியை அந்த கழிவறையிலிருந்து வெளியேற்றினார்கள். ஏன்? கடவுள் கோவித்துக் கொள்ளுவார் என்று காரணம் சொல்லப்பட்டது. தோழர் ஜெயராமன் எழுதியிருப்பார், கடவுளும் கக்கூசும் ஒன்றா என்று எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தில் கடவுளும் கக்கூசும் ஒன்றா என்று எழுதியிருப்பார். எனவே இந்த அடிப்படையில் வேங்கை வயலுடைய பிரச்சனை, திண்ணியத்தினுடைய பிரச்சனை, இதெல்லாம் வீரியமானது. மலம் அள்ளக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய சிக்கல்களும் அவ்வளவு சிக்கலாக இருக்கிறது என்பதுதான் நாவல் முழுக்க அவர் பேசிக்கொண்டே போகிறார். இவங்க நாய் வளர்க்கக்கூடாது, பசு வளர்க்கக்கூடாது, வீட்டில் ரேடியோ வச்சுக்க கூடாது என்றெல்லாம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் அனிதா படித்து மேலே வருகிறார். தந்தை பெரியார் சொல்லுவார், அவன் மலம் அள்ளக்கூடியவனும் ஒரு நாட்டில் இருக்கிறான், வேதம் ஓதக்கூடியவனும் ஒரு நாட்டில் இருக்கிறான், இது என்ன நீதி என்று தந்தை பெரியார் சொல்லுவார். மலம் அள்ளக்கூடியவன் ஒரு ஓரத்தில் இருக்கிறான், இங்கே வேதம் ஓதக்கூடியவன் ஒரு ஓரத்தில் இருக்கிறான், இது என்ன நீதி என்று சொல்லுவார். எனவே புரட்சியாளர் அம்பேத்கருடைய செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், பிறப்பால் மலக்கழிவு, ஒருவன் பிறப்பால் மலக்கழிவு தொழிலாளி அடையாளத்தை பிணைக்கப்பட்டிருக்கிறான். அப்படியான ஒரு இடத்தில் சகோதரத்துவம் இருக்காது, அப்படியான ஒரு இடத்தில் சகோதரத்துவம் இருக்காது என்று சொல்லுவார். எந்த இடத்துல சொல்றாருன்னா, அவர் வந்து report on the condition of the depressed classes அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பேசக்கூடிய இடத்துல இவர் இப்படி சொல்லுகிறார். இதே மாதிரி வேற இடத்துல சொல்லுவார், அந்த round table conference, round table conference வட்டமேசை மாநாடுன்னு சொல்றோமே, அந்த இடத்துல ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், எப்படி என்றால், untouchables are made yet to life a life worse than animals. They are forced to remove human excreta என்று சொல்லுகிறார். இப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் மலம் அள்ளக்கூடிய தொழிலாளர்களுக்காக பேசியதை, எழுதியதை, அவர்களுக்கு நீதி கிடைக்க செய்ததை இந்த நாவலில் அவர்களுக்கு தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் என்ன சொல்லுவார்கள் என்றால், மலமல்லக்கூடிய தொழிலாளர்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும், அரசு பணி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு மாற்று வேலை தரப்பட வேண்டும், இது எல்லாவற்றையும் விட ஜாதி அழித்தொழிக்கப்பட வேண்டும், அதுதான் தீர்வு என்று வட்டமேசை மாநாட்டிலும் சரி, ஏனெனில் விலங்குகளை விட மிக கேவலமாக நடத்தப்படக்கூடியவர்களாக இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு தீர்வு கல்வி, அறிவு, அதை தாண்டி அரசு பணி, மாற்று வேலை. இந்த மலமல்லக்கூடிய தொழிலாளர்களுக்கு இயந்திரத்தை வைத்து இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஒன்றாக நின்று தீர்வு சொல்லக்கூடிய இடம். அப்படித்தான் இந்த நாவல் முழுவதும் கல்வியை மையமாக வைத்து பயணம் செய்து கொண்டே இருக்கிறது. கல்வியை தாண்டி ஜாதி ஒழிப்பு யார் கையில் இருக்கிறது என்றால் இங்கே கூடியிருக்கிறவர்களுடைய கையில் இருக்கிறது. அதை அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். அதை அழித்து ஒழிப்பதற்காகத்தான் இது போன்ற நாவல்கள் நமக்கு சமூகத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் இது போன்ற நாவல்களை அண்ணன் சாரோன் அவர்கள் தர வேண்டும். ஒரு ஒரு இடத்துல கெடா பண்ணின்னு சொல்லுவார், கெடா பண்ணின்னு சொல்லுவார். அது மக்களுடைய வழக்கு. கெடா பண்ணி, பெண் பண்ணி அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதில் அவர் மக்கள் வழக்கை பயன்படுத்தியிருக்கிறாரு. எப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நான் கருதுனேன்னா, ஒரு தமிழ் அடிப்படையிலேயே ஆண் பண்ணிக்கு பேர் ஒருத்தல்னு பேர். தொல்காப்பியர் சொல்லுவார், ஆண் பண்ணிக்கு பேர் ஒருத்தல்னு பேர், பெண் பண்ணிக்கு பேர் பிணவல்னு பேர். இப்படி சொல்லியிருந்தா இந்த சொல்லும், ஏன்னா சாரவன் தமிழ் உலகம் முழுக்க அறியப்படக்கூடிய அறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆளுமை, அந்த சொல்லும் போய் சேர்ந்திருக்கும். கெடா பண்ணின்னு சொல்லுவார். எனவே இப்படியான சொற்கள், மக்கள் வழக்கு சொற்களை எடுத்து வைத்திருப்பார். எனவே கல்வியின் அடிப்படையில், அறிவின் அடிப்படையில் இந்த நாவலை அவர் கொண்டு செல்கிறார். இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் ஜாதி ஒழிப்பை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும். அதுதான் சித்தார்த்தரினுடைய வாரிசு என்று அவர் முடிப்பார். சித்தார்த்தர்களுடைய வாரிசு கல்வியை பெறுபவர்கள், அறிவை பெறுபவர்கள். மாசிலேயே மிக மோசமான மாசு புத்தன் சொல்லுவான், அது அறியாமை என்று சொல்வான். அறியாமையை போக்கக்கூடிய கல்வி, அறிவு, பகுத்தறிவு, ஜாதி ஒழிப்பை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த இப்படியான ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தது நம்மளுடைய அன்பிற்கினிய தம்பி முத்தரசன் அவர்கள். இந்த ரோஜா தமிழ் இலக்கிய வட்டத்தை பெரம்பலூர் மண்ணில் இன்று தொடங்கி இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு அழைப்பாளர்களை அழைத்து அவர் உடனோ அவரோடு அவர் கூடவே இருக்கக்கூடிய தம்பிகள், அந்த குளஞ்சி தம்பி, முத்தையா தம்பி, இன்னும் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு மிக சிறப்பாக ஒரு ஏற்பாடு செய்த அவருக்கு இந்த இலக்கிய வட்டத்திற்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.